நம்முடைய தமிழகத்தின் ஒரு அற்புதமான ஒரு ரயில் பயணம் என்றால் அது நீலகிரி மலையை ரசிக்கும் ரயில் பயணம்தான். மலைகளில் ராணி என்று அழைக்கப்படும் ஊட்டி இந்த இயற்கை அழகை ரசிக்க 1925ஆம் ஆண்டு மேட்டுப்பாளையத்திலிருந்து நீலகிரி மாவட்டத்துக்கு ஒரு குன்னூர் வழியாக ஒரு அற்புதமான பயணம் இந்த நீலகிரி எக்ஸ்பிரஸில் தான் பயணிக்க பலரும் விரும்புவார்கள். இந்த அற்புதமான ரயில் பயணமானது 1925ஆம் ஆண்டு முதல் 2012ஆம் ஆண்டு வரை மக்களின் பயன்பாட்டிற்கு ஒரு அற்புதமாக பயன்பட்டது. 50.30 டன் எடை கொண்ட இந்த ரயில் நீராவி மூலமாக இயக்கப்பட்டது. இந்த அற்புதமான ரயிலில் பயணிக்க இந்தியாவில் உள்ளவர் மட்டுமில்லாமல் உலகில் உள்ள அனைவரும் முன்பதிவு செய்து இந்த ரயிலில் பயணம் செய்வதை ஒரு கனவாக நினைத்து பலரும் இயற்கையை ரசிப்பார்கள். இந்த ரயிலுக்கு 2005ஆம் ஆண்டு யுனெஸ்கோவால் உலகின் பாரம்பரிய ரயில்வே அமைப்பாக இந்த ரயில் அறிவிக்கப்பட்டது. நம்மள பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் இந்த ரயிலில் பயணம் செய்ய முடியலன்னு, ரொம்ப இந்த ரயிலை பார்க்க முடியலன்னு கூட ஒரு வருத்தம் இருக்கலாம். அப்படி வருத்தப்படுறவங்களுக்கோசம் இந்த ரயிலை நம்ம கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தில் ஒரு காட்சி பொருளாக வச்சுருக்காங்க. நேரில் சென்று இந்த ரயிலை பார்க்க முடியாத பலருக்கும் நம்ம இந்த யூடியூப் சேனலில் இந்த ரயிலை சுற்றி ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கோசம் ஒளிபரப்பிருக்கோம். சுவிட்சர்லாந்தில் தயாரிக்கப்பட்ட இந்த ரயிலானது எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வேலைப்பாடோட இன்ஜின் வடிவமைச்சிருக்காங்கன்னு நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு வீலும் பார்த்தீங்கன்னா அந்த ரயில் பாதையில் செல்கிறப்பே தடபட தடபட என்ற ஒரு சத்தமே ஒரு உற்சாகம் மக்களுக்கு வரும். இதோடைய இன்ஜினை பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையானது. இந்த ரயிலில் இது வரைக்கும் போகாதவங்களுக்கும் இந்த ரயிலை பற்றி தெரியாதவங்களுக்கும் ஒரு அனுபவமாக இருக்கணும்னு தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் செய்யுங்க. நன்றி. நம்ம வீடியோவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.